ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாடு அந்த நாட்டோட நாடாளுமன்றத்தோட பெயரை பார்க்க போறோம். இது இம்பார்ட்டன்ட் பொறுத்துகளை வந்து கேட்டுட்டே இருக்காங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின். இப்போ இந்தியாவுக்கு என்ன சொல்லுவீங்க? நாடாளுமன்ற பேரு பார்லி நாடாளுமன்றம் தான் சொல்லுவோம், சரிங்களா? பார்லிமெண்ட், அதை பார்லிமெண்ட் நாடாளுமன்றம் சொல்லுவோம். அதே மாதிரி தான் இஸ்ரேல் வந்து நெசட்டு, ஈனை, ஈனைன்னு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈனை. ஜெர்மனி பண்டாஸ்க், ஜெர்மனி போனால் பன்னு சாப்பிடலாம், ஜெர்மனி பண்டாஸ்க், பண்டஸ்டாக், சரிங்களா? ஜெர்மனி பண்டஸ்டாக். ஜப்பான்ல இருந்தா டயட்டா இருப்பாங்க, டயட்ல இருப்பாங்க, அதான் ஜப்பான் டயட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்வே ஸ்டோர்டிங், நார்வேல வந்து குளிர் அதிகமா இருக்கும், அதனால அங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்வே ஸ்டோர்டிங். நேபாளம் ராஷ்டிரிய பஞ்சாயத்து, நேபாளனாலே நமக்கு ஒரு பஞ்சாயத்தாவே இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நேபாளம் ராஷ்டிரிய பஞ்சாயத்து. பாகிஸ்தான் தேசிய சபை, நம்ம தேசியத்திலேருந்து பிரிஞ்சதுதான் பாகிஸ்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாகிஸ்தான் தேசிய சபை. ரஷ்யா டூமா, ரஷ்யா டு டு டுன்னு ஓடுறாங்க, ரஷ்யானா டூமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்கா காங்கிரஸ், அமெரிக்கா காங்கிரஸ். தென்னாப்பிரிக்கா நம்ம நாடு ஒண்ணுதான் நாடாளுமன்றம். சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சபை, சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி, சரிங்களா? சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சபை.